இந்த வீடியோல பாரிஸில் உள்ள பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ள ஆடம்பரமான அடையாள சின்னத்தின் ஓபரா நாடக மேடையின் முன் நாங்கள் நிற்கிறோம். இந்த ஓபரா நாடக மேடை நூத்தம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் ஆறாயிரம் கிலோ தங்கத்தின் மதிப்பளவில் கட்டப்பட்டதுங்க. இந்த பிரம்மாண்டமான நாடக மேடை சும்மா தங்கத்தாலேயே உள்ள ஜொலிக்குதுங்க. நான் உள்ள இருந்து வெளியே வர எனக்கு மனசே இல்லைங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Madurai Couple in U S A. இந்த பிரம்மாண்டமான கட்டிடம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பேரரசர் மூன்றாம் நெப்போலியனால் கட்டப்பட்டது. இந்த கட்டிடம் இளம் பொறியாளரான சார்லஸ் கார்னியரால் கட்டப்பட்டது. இந்த நாடக மேடைக்கு ஏன் ஓபரா நாடக மேடை என்று பெயர் வந்துச்சுன்னா, நம்மூர்ல எப்படி நம்ம ராமாயணம் மகாபாரதம் காவியம் இருக்குல்ல, அது மாதிரி பிரெஞ்சுல the Phantom of the Opera அப்படின்ற காவியம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த நாடகத்தை இந்த நாடக மேடையில் அரங்கேற்றியதால இது ரொம்ப புகழ் பெற்றுச்சுங்க. ரொம்ப புகழ் பெற்றதுனால மக்கள் மத்தியில இத ஓபரா நாடக மேடைன்னே இதுக்கு பேர் வச்சுட்டாங்க. இந்த ஒரு நாடக அரங்கத்தைங்க ஒரு அரண்மனை வடிவில கட்டியிருக்காங்கங்க. ஒரு அந்த அரண்மனைய அந்த பார்க்கும்போது அவ்வளவு ஒரு அட்ராக்ஷனா இருக்குங்க. உள்ள நம்ம உள்ள போனோம்னாங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அது மேலையும் கீழ் சைடுலையும் மே இந்த சைடு மேலன்னு எல்லா இடமுங்க அவ்வளவு ஒரு தங்கத்திலேயே ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், உங்களுக்கே அப்படிதான் பிரமிப்பா இருக்கும். நீங்களே உள்ள வந்து பாருங்க. இந்த படிக்கட்டுகள் ராஜகுலத்துல உள்ள பெண்மணிகள் நல்ல பெரிய பெரிய கவுனை போட்டுட்டு நடக்கிற மாதிரியும், ஆண்கள் வந்து நல்லா கோட்டு சூட்டு போட்டுட்டு நடக்கிற மாதிரியும் ரொம்ப அழகானதாகவும் ரொம்ப பிரம்மாண்டமானதாகவும் கட்டியிருக்காங்கங்க.
மேலே பாரு, இங்க பாரு, தேட்டர் மேலே பாரு, எப்படி இருக்குன்னு பாரு, இங்கே பாரு.
நிறைய ஏறணும் போலப்பா.
இங்கே பாருமா, மேலே பாருமா, பார்த்து வரும்போது ஸ்கை
இந்த நாடக மேடைக்கு முன்னாடி உள்ள ஹாலையே அவ்வளோ ஒரு அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்கங்க.
எப்படி இருக்கு?
இப்பெல்லாம் பண்றாங்களா ஸ்டூடியோ இது?
ம், ட்ராமா நடந்து அது உள்ளே போகணும்.
அது பால்கனி, அதுல உட்காந்து பாப்பாங்களோ?
இதெல்லாம் வெளி ஹாலு, இறங்கி வர்ற தேட்டர் விட்டு இறங்கி வர ஹால் இதெல்லாம்.
ஆ, இது சரியான ஒத்து பெருசா இருக்குப்பா நல்லா.
ஆ, இதெல்லாம் இறங்கி வர ஹால்.
இதுல என்ன செய்வாங்க?
தேட்
எல்லாம் டா டிராமாலாம் நடக்குமா?
ட்ராமா நடக்கும், ஆர்கெஸ்ட்ரா நடக்கும், மியூசிக்.
ம், பெரிய கல்யாணம் கூட நடக்கும் இதெல்லாம். கல்யாணம் மாதிரி மாளிகை மாதிரி இருக்கப்பா.
மாளிகை மாதிரி பெருசு.
ஆ, இந்த லைப்ரரியிலங்க நாடகத்தை பற்றி பற்றிய கதைகள், அது அப்புறம் நாடக நடிகர்கள் நடிகர்களுடைய வரலாறு, அப்புறம் கதைகளுடைய ஸ்கிரிப்டு, ஸ்டோரிஸு எல்லாத்தையுமே இங்கே பாதுகாத்து பத்திரமா வச்சுருக்காங்க.
Paris தான் இது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Play found de l'Opera eighteen seventy அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
என்னம்மா? ஆ
Opera ஓப்பன் ஆகிருக்கு நைன்டீன் எயிட்டி அந்த மாதிரி.
ஆ, அது எடுத்துக்கணும். அந்த பேர் என்ட்ரன்ஸில் போகிறோமா நல்லா இருக்கும்ல எப்பவுமே.
ஆ, எடுத்துக்கிட்டேன். வா வா வா.
இந்த மண்டபத்தை கிராண்ட் ஃபயர்னு அழைக்கிறாங்கங்க. கிராண்ட் ஃபயர்னா இது ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பறை. இந்த பிரம்மாண்டமான வரவேற்பறையில் தங்கத்திலான ஓவியங்கள் நிறைய வரையப்பட்டிருக்குங்க. இந்த வரவேற்பறையில பெரிய பெரிய தூண்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம மேல இருந்து பெரிய பெரிய விளக்குகள் உயரத்துல இருந்து நல்லா தொங்க விட்டுருக்காங்கங்க. பெரிய அழகான பல்புங்களை ஃபுல்லா போட்டு அது ஃபுல்லா தொங்கி அவ்வளவு வெளிச்சத்துல அது என்ன பண்ணுது, இந்த தங்கத்துல பட்ட ஓவியங்கள், தங்கத்தால் செய்யப்பட்ட ஓவியங்கள் பூரா அப்படியே மின்னுதுங்க. அதை நின்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வெளியே வர மனசே இல்லை. என்ன மாதிரி ஆக்டிவா இது?
சும்மா அவங்க ட்ராமா அந்த மாதிரி
அது என்னது வீணை மாதிரியா? இந்த பாட்டு மாதிரி இருக்கு.
பாட்டு மாதிரி வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? இது ரெண்டு பில்லர் மாதிரி இருக்கு,
மேலே பாரு, எல்லாம் படம் வரைஞ்சிருக்காங்க சுவத்து மேலே பாரு, ரூஃபில் பாரு.
ரவுண்ட் ரவுண்டா இருக்கு. அது இது ஒரு பெரிய வரவேற்பு அறைங்க. இங்க இருந்து அந்த பக்கம் நடக்கிறதுக்கு, அந்த அங்க இருந்து இந்த பக்கம் நடந்து பார்க்கவே அவ்வளோ ஒரு சுத்தி பார்க்கவே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஃபுல்லா அதனுடைய இந்த தங்கத்தினாலே பண்ணதுனால அது அந்த கட்டடமே ஜொலிக்குது. அது மட்டும் இல்ல, அதுல உள்ள ஓவியங்களை வந்து அவ்வளோ நுணுக்கமா, அவ்வளவு ஃப்ளவர்ஸ் அது இதுன்னு அவ்வளோ அழகா வ வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதுல மட்டும் இல்ல, இதுல கிரைனட்டால ஃபுல்லா இந்த கட்டிடத்தை ஃபுல்லா கட்டியிருக்கு.
இந்த ஃபுல் பில்டிங்குங்க முப்பது வகையான கிரானைட் கற்களால கட்டப்பட்டு இருக்குதுங்க. ஃபுல்லா வகை வகை வகையான கிரானைட் கற்களால கட்டியிருக்காங்க. அது இந்த பில்டிங்லங்க இந்த வரவேற்பறையில கீழே பூரா மொசைக்குங்க. அது பார்த்தா பளிங்கு கற்கள் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க. அப்படியே வழுகுது, அப்படி இருக்கு. அது பார்க்கவே கீழே மேல உள்ளது ஃபுல்லா கீழே பிரதிபலிக்குது. அவ்வளோ அழகா இருக்குதுங்க பார்க்கவே. இதுல ஒரு அதிசயம் என்னன்னாங்க, இந்த பில்டிங் கட்டும்போது நிறைய தண்ணீர் கீழே சுரந்துகிட்டே இருந்திருக்குங்க. அவங்களால கட்ட முடியல. அப்ப அவங்க என்ன பண்ணாங்களாங்க, பெரிய தொட்டி டேங்க் தண்ணி தொட்டி மாதிரி கட்டினாங்களாம். அது நம்ம வீட்டு தண்ணி தொட்டி மாதிரின்னு நினைச்சாங்க நாங்க கூட. அப்படி இல்ல, எப்படின்னா ஃபுல்லா லேக்கு மாதிரி ஒரு ஏரி அளவுங்க. அவ்வளோ பெரிய ஒரு தொட்டியை கட்டி அதுல பூரா தண்ணியை சேகரிச்சிருக்கின்ற சேகரிச்சு வச்சிருக்காங்க. அந்த தண்ணி என்ன பண்றாங்க, அதுக்கு மேலதான் இந்த பில்டிங்கே கட்டியிருக்காங்க. அவ்வளவு தண்ணி சொரக்குதான், அப்படியே சொ சுரந்துகிட்டே இருந்திருக்கு தண்ணி. அப்ப இப்ப அது எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, தீயணைப்பு வீரர்கள் வந்து அதை ட்ரைனிங்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்பவும். அப்ப அது எவ்வளவு பெரிய லேக் மாதிரி எவ்வளவு பெருசா கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. அதை உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நீங்க போனீங்கன்னா, Paris போனீங்கன்னா மறக்காம இந்த இடத்தையும் பார்த்துட்டு வாங்க. இந்த இது முக்கியமான ஒரு நல்ல இடம் இது. நீங்களும் போய் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி என்னென்ன இடம் பிடிச்சிருந்துச்சு, அதுல எது எது பிடிச்சிருந்துச்சுன்னு எங்களுக்கும் நீங்க தெரிவிங்க. இந்த வீடியோவை கூட எங்களோட இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனல் Madurai Couple in U S A like பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸுங்களை எங்களுக்கு தெரிவிங்க. எங்கள் வீ எங்கள் சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் கா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எங்களுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேங்க்ஸுங்க.